அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல காவ்யா பவ்யான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. காவ்யாக்கு படிக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படிச்சு பெரிய ஆளா ஆகணுன்றது அவளோட கனவு. அதனால அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி பெர்மிஷன் வாங்கி வெளியே போய் படிச்சுக்கிட்டு இருந்தா. காவ்யா பவ்யாவுக்கு எவ்வளோ தடவை படின்னுட்டு எடுத்து சொல்லியும் பவ்யாவுக்கு படிப்பு மேல இஷ்டமே இல்லை. இவங்களோட அப்பா அந்த ஊரோட தலைவர். ஊர்ல இருக்க எல்லாரும் பெரியவரேன்னு அவரை கூப்பிடுவாங்க.
பவ்யா ரவுடி பொண்ணே, நாளைக்கே உனக்கு குழந்தைங்க பிறந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ஆயி அது சொல்லி தரணும். அதுக்கு படிப்பு முக்கியம்.
அவங்கள அக்கா கிட்ட விட்டுடுவேன்பா அப்படின்னு சொன்னா பவ்யா.
நீ உண்மையிலேயே என்னோட பொண்ணுதானா இல்ல ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய மாத்திட்டு வந்துட்டோமான்னுட்டு எனக்கே ரொம்ப டவுட்டா இருக்கு.
அப்பா, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அப்படி கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. இப்ப எனக்கு 20 ரூபாய் கொடுங்க, எனக்கு சிக்கன் பக்கோடா வேணும்.
சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டுக்கோ, இப்பவே சாப்பிட்டா தானே முடியும். நாளைக்கு உங்க அக்கா அதை சாப்பிடவே விட மாட்டா பாரு. அவளுக்கு நான்வெஜ்னா பிடிக்காது.
எனக்கு என் பிளான் எல்லாம் நல்லா தெரியும் அப்படி சொல்லிட்டு பவ்யா அவர் ரூம்குள்ள போயிட்டா. அடுத்த நாளைக்கு அவங்க ஊருக்கு வந்து சேர்ந்தா காவ்யா. அக்காவை ஒரு மாட்டு வண்டியில அவங்க அப்பா கூட்டிட்டு வந்தாரு. வீட்டுக்கு வந்து சேர்ந்த காவ்யா கிட்ட ஓடி வந்தா பவ்யா. அக்கா அக்கா. பவ்யா நல்லா இருக்கியா? என்ன இப்படி இழைச்சு போயிட்ட? நீங்க இல்லாததுனால சிக்கன் ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்றதே நிப்பாட்டிட்டேன். அப்பப்பா, வீட்டில் காலடி எடுத்து வச்சோன்னே அதை பத்தி எதுக்கு பேசுற? மத்தியானம் ஆச்சு. பெரியவரோட மனைவி பாக்கியம் அவங்க குழந்தைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு டைனிங் டேபிள்ல வச்சிருந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் சாப்பிட உட்காந்தாங்க. பெரியவரும் உட்காந்தாரு. கொஞ்ச நாளைக்கு சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், பாவக்காய், உருளைக்கிழங்குன்னு வெஜிடேரியனா மாத்தணுமா? புண்ணியமாவது சேரட்டும் எனக்கு. பாவ்யா, நேத்தி தானே ஒரு மாசத்துக்கு தேவையான அளவுக்கு சிக்கன் சாப்பிட்டா, அதுக்குள்ள உன்னோட நாக்க கண்ட்ரோல் பண்ண முடியலையா? அம்மா, உனக்கெல்லாம் இதெல்லாம் புரியாதுமா. பவ்யா, இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது நல்லதில்லை. எப்பயாவது பரவாயில்ல, இப்படியெல்லாம் சாப்பிட்றது நல்லதில்லை, புரிஞ்சுக்கோ. அட போக்கா, என்னையும் உங்களை மாதிரி இருக்க சொல்றீங்களா? என்னாலெல்லாம் உங்களை மாதிரிலாம் இருக்க முடியாதுக்கா. பாவ்யா, இப்போ வரதெல்லாம் ஃப்ரெஷ்ஷே கிடையாது தெரியுமா? சிக்கனுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அப்புறம் மீனுக்கு என்னென்னவோ சேர்க்குறாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாதான் நல்லது. அக்கா, நீ சாப்பிட்ற காய்கறிக்கு கூட இன்ஜெக்ஷன் போடுறாங்க, தெரிஞ்சுக்கோ. பாவ்யா, நான்வெஜ் வேற வெஜ் வேற, அது உனக்கு புரியுதான் தெரியலையே எனக்கு. எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லைக்கா. இந்த மாதிரி விலங்குகளை கொல்றது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அதில் எவ்வளோ இருக்கு தெரியுமா? அக்கா, சிங்கம், புலி, அப்புறம் எருமை மாடு இதெல்லாம் கூட விலங்குகள் தான். அதுக்கு கூட பாவம் பார்த்து நம்ம சமைச்சா சாப்பிட்றோம். ஏதோ சின்ன சின்னதாக தானே சமைச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் தப்பே இல்லைக்கா, நீ தான் அப்படிலாம் நினைக்கிற. எப்படி பாவ்யா உன்னால மட்டும் எப்படி எல்லாம் யோசிக்க முடியுது? அது என்னவோக்கா, எனக்கு நான்வெஜ் சாப்பிட தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, என் சொன்ன பேச்ச இதுலையாவது கேளு. வாரத்தில் 2 நாள், மாசத்துல 2 நாள் மட்டும் சாப்பிடு. அவன் ரொம்ப சாப்பிடாத, நல்லதில்ல. ம், சரி சரி.
அப்படியே நாட்கள் போக போக பாவ்யாக்கு நான்வெஜ் மேலே அதிக ஆசை ஏற்பட்டுச்சு. இவ்வளோ நாளாக அக்கா வந்ததுலேருந்து வெஜிடேரியனே சாப்பிட்றோமேன்னு கவலைப்பட்டா. கனவுல கூட சிக்கன் மட்டன் பிரியாணின்னு வர ஆரம்பிச்சுது. அப்ப அவ, இதுக்கு மேலே நம்மளால முடியாது, இன்னைக்கு எப்படியாவது கோழிக்கறி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னுட்டு பாவ்யா ரோட்ல நடந்து போனா. எப்படியாவது சிக்கன் சாப்பிடணும்னு ஒரு சிக்கன் கடை புள்ள போய் யாருக்கும் தெரியாம ஒரு சிக்கன் பிரியாணியையும் சிக்கன் 65ஐயும் கமுக்குன்னு வாங்கிக்கிட்டு வீட்டில் போயிட்டு யாருக்குள்ளேயும் தெரியாம கிடுகிடுன்னு ரூம்குள்ளே போயிட்டா. அதை ரூம்ல ஒளிச்சு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சா. பெட்டுக்குள்ள தலகாணி கடியில வச்சா அதை. அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ள போனா பவ்யா. அவங்க அம்மா வடிச்சிருந்த சாப்பாடையும் இவ கொண்டு வந்த சிக்கன் கறியையும் சாப்பிட்டு ஒரு ஃபுல் கட்டு கட்டுனா பவ்யா. அடா அடா அடா, என்ன ருசி, இந்த ஜென்மத்துக்கு இதுவே போதும், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அன்னைக்கு ராத்திரி பவ்யா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம அவ மனசார திருப்தி அடையிற அளவுக்கு சிக்கன் கறி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சா. சாப்பிட்ட சாப்பாடுக்கு பலன் கிடைக்கணுமே. ஒரு வாரத்துக்கு பயங்கரமான ஜுரத்துல இருந்தா பவ்யா. பயந்து போய் பெரியவரும் காவ்யாவும் அவளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் கண்டதை சாப்பிட்டதுனால இவளுக்கு டைஃபாய்டு வந்துருச்சுன்னுட்டு சொன்னாரு. உடனே காவ்யா அவங்க அப்பா கிட்ட, அப்பா என்னப்பா, நான் வந்ததுலேருந்து நான் சாப்பிட்றது தானே தங்கச்சியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது கண்டதை சாப்பிட்டதுனால இப்படி உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு இருக்காரே, எப்படி?
எனக்கும் ஒன்னும் புரியலம்மா காவியா. ஓடி ஆடி திரிய வேண்டிய குழந்தை இப்படி படுத்து கிடக்குறாளேன்னு மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
பாவ்யா, உண்மையை சொல்லு, எங்களுக்கு தெரியாம நீ எதாவது சாப்பிட்டியா என்ன? அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாம கொஞ்ச நாள் முன்னாடி சிக்கன் பிரியாணி சிக்கன் கறியெல்லாம் சாப்பிட்டேன்.
ஐயோ, இம்மா இப்படி எல்லாம் பண்ண? நீ வேணும்னு கேட்டிருந்தா உங்க அம்மா வீட்லயே சமைச்சு கொடுத்திருப்பாங்களே. வெளியே இப்படி திருட்டுத்தனமா சாப்பிட்டு யாரு அவஸ்தைப்படுறது பாரு.
அப்பா விடுங்கப்பா, நான் இப்படி இருந்ததுனால தானே இவ வெளியே போய் சாப்பிட்டா, விடுங்க, அவளை மன்னிச்சிருங்கப்பா.
ஆமா, நீ சாப்பிட்டது எந்த ஹோட்டல்லம்மா?
உடனே பவ்யா அவ சாப்பிட்ட ஹோட்டலோட அட்ரஸை சொன்னா. உடனே பெரியவர் அந்த ஹோட்டலுக்கு போனாரு. பார்த்தா அவங்க சுத்தம் இல்லாத கறியை பயன்படுத்துறாங்க, கழுவாமே எல்லாத்தையும் போடுறாங்க, சரியான முறையில் அவங்க சமைக்கவும் இல்லை, ஓல்டு ஸ்டாக் எக்ஸ்பைரியான மசாலாவெல்லாம் யூஸ் பண்ணுறத பெரியவர் பார்த்தாரு. உடனே அவங்கள பிடிச்சி கத்துனாரு பெரியவர்.
ஏன்பா குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க. பாழான ஒரு கறி அப்புறம் எக்ஸ்பயர் ஆன மசாலா வச்சு சமைக்கிறியே, நியாயமா இதெல்லாம்? ஐயோ சார், வெளியே இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க சார். சொன்னீங்கன்னா எங்க மானமே போயிடும், நஷ்டமாயிடும். உனக்கு நஷ்டம் ஆகணுன்றதுக்காக என் பொண்ணு இங்க சாப்பிட்டு என்ன அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம் என் பொண்ணை. இந்த மாதிரி சமைச்சிருக்கீங்க
அப்படின்னுட்டு பெரியவர் அவங்கள கத்திட்டு வெளியே வந்தாரு. ஜனங்களை கூப்பிட்டு விஷயத்த சொன்னாரு. ஜனங்க எல்லாரும் அந்த வியாபாரியை கத்தவோ வேற வழி இல்லாம ஹோட்டல்ல எக்ஸ்பயர் ஆன எல்லாத்தையும் பாழா போன எல்லா கறியையும் எடுத்து குப்பை தொட்டியில போட்டாரு அந்த வியாபாரி. அவர் இனிமேல் ஒழுங்கா இருக்கிறதாவும் வாக்கு கொடுத்தாரு. பவ்யாக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துச்சு. காவ்யா அது வரைக்கும் சூப் எல்லாம் வச்சு கொடுத்து பவ்யாவை நல்லா பார்த்துக்கிட்டா.
பெரியவரும் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து ஊர்ல இந்த மாதிரி எந்தெந்த ஹோட்டல் எல்லாம் தப்பான முறையில சமைக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டது. பாவ்யா, பாத்தியா, எங்க கிட்ட சொல்லாம திருட்டுத்தனமா சாப்பிட்ட. நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி ஹோட்டல்ல போய் சாப்பிடாத, நான்வெஜ் சாப்பிடாதன்னு. நான்வெஜ் வேணும்னா சொல்லிருக்கலாம்ல, நான் கண்டிப்பா அம்மா கிட்ட உனக்காக செய்ய சொல்லியிருப்பேன். நானும் ஒரு காரணம் தான் இந்த மாதிரி நீ ஆனதுக்கு. இனிமேல் எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு செஞ்சு தரேன். சரிக்கா, நீ என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட, நான் சொன்ன பேச்சு கேட்குறேன். அப்படியே சில நாட்கள் போச்சு. உடம்பு சரியில்லாததுனால வெஜிடேரியனே சாப்பிட்டு சாப்பிட்டு பாவ்யாக்கு இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதனால அவள் வெஜிடேரியனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனால் காவ்யாக்கு மட்டும் தங்கச்சிக்கு நான்வெஜ் பிடிக்குன்ற ஞாபகம் அப்பப்போ வந்துக்கிட்டு இருந்தது. என்னவோ உண்மைதான் அன்னைக்கு பாவ்யா சொன்னது, காய்கறியில கூட இப்பெல்லாம் கலப்படம் வருது, ஃப்ரெஷ்ஷானது வரதே இல்லை. ஒருவேளை நம்மளே நம்ம வீட்டில் எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சா அப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆகும்ல, ஃப்ரெஷ்ஷானது சாப்பிடலாம். காவ்யா அவ நினைச்ச மாதிரியே கொஞ்சம் விதைகளை வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டு தோட்டத்துல போட்டா. நினைச்ச மாதிரியே கொஞ்சம் வாட்கள் மாதங்கள்லயே காய்கறி வளர ஆரம்பிச்சுது. இதை பார்த்து, அக்கா எல்லாம் சூப்பரா வளர்ந்துருக்குல்ல, நான் பட்டணத்துக்கு போயிட்டேனா நீ தான் இதெல்லாம் பாத்துக்கணும் பவ்யா. ம் சரிக்கா. அதுக்குள்ள பெரியய்யா ரெண்டு கோழியை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அதை கொண்டு வந்து அவங்க தோட்டத்துல போட்டாரு. அப்பா, என்னப்பா கோழியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
காய்கறி மட்டும் ஃப்ரெஷ்ஷா இருந்தா போதாது, நீ சாப்பிடுற கோழியும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு நினைச்சேன். இத வளர்த்து உங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்னா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தருவாங்க.
அப்பா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. இப்பெல்லாம் எனக்கு நான்வெஜ் அவ்வளவா பிடிக்கல, ஒரு உயிரை கொல்ல வேண்டாமே.
ஆமாமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். எதுக்கும் ஒரு உயிரை கொல்லணும், அதுவும் நல்லது தானே.
நம்ம கோழிகளையும் நல்லபடியா வளர்க்கலாம்ப்பா, இதையும் ஒரு பண்ணை மாதிரி வச்சுப்போம். இப்படி பவ்யா நான்வெஜ் சாப்பிட்றதையே விட்டுட்டா. அடுத்த நாளைக்கு காவ்யா பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டா. காவ்யா போனதுக்கு அப்புறமா செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, அதை பராமரிக்கிறது, காய்கறிகளை வளர்க்குறது, கோழிகளை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறதுன்னுட்டு காவ்யாவோட உலகமே செடிகளை பார்த்துக்கிறது, கோழிகளை பார்த்துக்கிறதுன்னு மாறுச்சு. அந்த ரெண்டு கோழிகளை நிறைய கோழிகளை ஆக்குனா காவ்யா. இப்போ அவளோட உலகம் ஃபுல்லா கோழிகளும் அந்த நந்தவனமும் தான். வீடே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல சோமையான ஒருத்தர் இருந்தாரு. அவரு வீதி வீதியா போய் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
தேங்காய் எண்ணெய்மா, தேங்காய் எண்ணெய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய், வாங்குங்க வாங்குங்க
அப்படின்னு கத்தி கத்தி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
அம்மா, தேங்காய் எண்ணெய தலைக்கு தேய்ச்சா அவ்வளோ நல்லது, முடிக்கு நல்லது, வாங்கம்மா
அப்படின்னு சோமையா பாட்டுக்கு தேங்காய் எண்ணெய் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரோட பொண்ணுங்க ராகினி மோகினி கூட அவங்க அப்பா விற்கிற தேங்காய் எண்ணெயை தான் தலைக்கு தடவுவாங்க. ஒரு நாளைக்கு சோமையாவோட மனைவி சுஜாதா தேங்காய் எண்ணெயை வச்சுக்கிட்டு பொண்ணுங்க கிட்ட, இங்க பாருங்க பொண்ணுங்களா, தினமும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் வச்சாதான் முடி கருகருன்னு நல்லா வளரும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் பொண்ணுங்களும் தினமும் தவறாம முடிக்கு தேங்காய் எண்ணெயை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தேங்காய் எண்ணெய் வைக்கிறதுனால அக்காக்கு மட்டும் நல்லா கருகருன்னு நீளமா முடி வளர்ந்தது. ஆனா தங்கச்சிக்கு என்னவோ ரொம்ப கம்மியாக தான் முடி இருந்தது. நானும் அக்கா மாதிரி தான் நல்லா எண்ணெய் தேய்க்கிறேன், ஆனா அவளை மாதிரி முடி எனக்கு வளரலையே அப்படின்னு தினமும் யோசிப்பா. அந்த யோசனை வந்ததுனால அவ அக்கா மேல நாளுக்கு நாள் கோவம் தான் அதிகமாச்சு அவளுக்கு. எனக்கு தெரியாம இவ எதையோ பண்றா, அதனாலதான் இவளுக்கு முடி வளருது அப்படின்னுட்டு உடனே நிறைய தேங்காய் எண்ணெய், ஷாம்பு விதவிதமா வாங்கி ட்ரை பண்ணா. ஆனாலும் முடி வளரல. விதவிதமான புத்தகங்களை படிச்சு முடிக்கு தேவையானதெல்லாம் பண்ணா. ஆனா அக்காவை விட அதிகமா இவளுக்கு முடி வளரவே இல்லை. ஸ்கூல்ல கூட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அக்காவோட முடியை பத்தி தான் புகழ்ந்து பேசுவாங்க. ராகினியோட முடி சூப்பரா இருக்கு, ஆஹா எவ்வளோ அழகான ஜடை போட்டிருக்கா அவ முடியல அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அக்கா ராகினிய புகழவோ தங்கச்சி மோகினிக்கு கோவம் தான் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு அவ ஒரு புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தா மோகினி. அதுல இப்படி இருந்தது, காட்டுல இருக்க சின்ன பகுதியில தங்க இலைகள் கிடைக்கும், அதை தடவுனா முடி வளரும் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தா மோகினி. உடனே அவ, அப்பனா இதை தடவுனோன்னா அக்காவை விட அதிக முடி வளரும்ல அப்படி நினைச்சுக்கிட்டு மோகினி அடுத்த நாள் காலையிலே எந்திரிச்சு காட்டுக்குள்ள போனா. கொஞ்சம் தூரம் போய் தேடினதுக்கு அப்புறமா மோகினி நினைச்ச மாதிரியே ரெண்டு அழகான தங்க இலைகள் கிடைச்சது. அட, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் தேடின அந்த தங்க இலைகள் இதுதான் அப்படின்னுட்டு அந்த தங்க இலைகளை எடுத்தா மோகினி. அவ நடந்து வரும்போது திடீர்னு ஒரு கல்லுல இடிச்சா. அவளுக்கு தெரியாம இடிச்சதுனால அந்த கல்லுல திடீர்னு ஒரு தேவதை வெளியே வந்தாங்க. பாலா அப்படின்னுட்டு அந்த தேவதை சொன்னோன்னா தேவதையே பார்த்துக்கிட்டு இருந்தா மோகினி. கொஞ்சம் பயமும் வந்தது மோகினிக்கு. அவ பார்த்ததை அவளால நம்பவே முடியல. தடுமாறிக்கிட்டே, யாரு நீங்க அம்மா அப்படின்னு அழ ஆரம்பிச்சா மோகினி. அதுக்கு அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே, பயப்படாதம்மா, நான் ஒரு நல்ல தேவதை தான். ஒரு முனிவரோட சாபத்தினால கல்லா மாறியிருந்தேன். கன்னி பெண்கள் என்னை தொடும்போது இடிக்கும் போது எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். உன்னால எனக்கு முக்தி கிடைச்சிருக்கு அப்படின்னுட்டு தேவதை சொன்னதுக்கு அப்புறம்தான் மோகினிக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருந்தது. அப்ப மோகினி தேவதை கிட்ட இப்படி கேட்டா, உங்களால எந்த கெடுதியும் எனக்கு இல்லைல்ல அப்படின்னு அவ கேட்டதும் தேவதை சிரிச்சாங்க. பயப்படாத, நான் இப்ப தேவலோகத்துக்கு போக போறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தேவதை கேட்டோன்னே மோகினியோட முகத்துல பயங்கரமா சந்தோஷம் வந்தது. உனக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை வரமா கேளு, உனக்கு கண்டிப்பா நான் அதை கொடுக்கறேன். அப்ப மோகினி யோசிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றி தேவதையே. இருங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்றேன். கண்டிப்பா யோசிச்சு நல்லா கேளு அப்படின்னு தேவதை சொன்னதுக்கு அப்புறமா மோகினி இப்படி இப்படி தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு கடைசியா ஒரு முடிவுக்கு வந்தா மோகினி. தேவதையே, எனக்கு நிறைய முடி இருக்கணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப சந்தோஷம். அதுக்காக தானே இந்த தங்க இலைகளை நீ எடுத்துட்டு போற. அதோட கஷாயத்தை குடிச்சா முடி நல்லா வளருமா? ஆ தேவதை, என் அக்காவோட முடி என்னை விட கம்மியா ஆயிடும்னுட்டு வரத்தை கொடுங்க அப்படின்னு மோகினி கேட்டோன்னே தேவதை ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கு இந்த வரத்தை தவிர வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா மோகினி. உனக்கு தேவையானதை கேட்கணும்னுட்டு நான் நினைக்கிறேன், அடுத்தவங்கள பத்தி எதுக்கு கேட்குற? சின்னதுல இருந்து என்னை யாருமே புகழ மாட்டாங்க. எப்பயும் என் அக்கா முடிவை தான் புகழ்ந்து பேசுவாங்க. அதான். இது ரொம்ப சின்ன விஷயம் மோகினி. இதனால போட்டி பொறாமன்றது மனசுல இருக்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் அக்காவோட முடியெல்லாம் கொட்டி போயிடணும், அவ்வளோதான். அப்படி ரொம்ப பிடிவாதமா இருந்தா மோகினி. அதனால தேவதை இந்த வரத்தை அவளுக்கு கொடுத்தே ஆகணும்னு நினைச்சாங்க. சரி, ஓம் மந்த்ரா ஓம் மந்த்ரா ஓம் மந்த்ரா அப்படின்னு அவங்க மந்திரத்தை சொன்னோன்னே அவங்க கைகளில் இலைகள் வந்தது. இந்த இலைகளை அரைச்சு உன் அக்காவோட எண்ணெயிலையோ இல்லை கசாயமாவோ குடிக்கவை, எல்லாம் சரியாயிடும். சீக்கிரமா நீ நினைச்சது நடக்கும் அப்படி சொல்லிட்டு தேவதை மாயமாயிட்டாங்க. அப்போ மோகினி ஒரு கையில அவளுக்கு தேவையான இலைகள், இன்னொன்னொரு கையில தேவதை கொடுத்த இலைகளை வச்சுக்கிட்டு காட்டுல நடந்து போயிட்டு இருந்தா. அந்த இலைகள் எல்லாம் பயங்கரமா மின்னிக்கிட்டே இருந்தது. இந்த கையில இருக்கிறது எனக்கு, அந்த கையில இருக்கிறது என் அக்காக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா மோகினி. வீட்டுக்கு வந்ததும் மறந்துட்டா. அக்காக்கு கொடுக்க வேண்டிய இலைகளை அவ எடுத்துக்கிட்டோம், அவளுக்கு கொடுக்க வேண்டிய இலைகளை அக்காக்கு வச்சுட்டா. இப்படிதான் இருந்தா மோகினி. அடடா, கொஞ்ச நாட்கள்ல என் முடி சூப்பரா வளர போதுல அப்படி அவ முடி வளர போறத நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா மோகினி. கொஞ்ச நாள் கழிச்சு என் அக்கா மொட்டையாக போறா அப்படின்னு ரொம்ப ராட்சசி மாதிரி ஆனா மோகினி. ரெண்டு பேரும் அந்த எண்ணெய்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லே மோகினியோட முடி கம்மியாகிக்கிட்டே இருந்தது. ராகினிக்கு மட்டும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. மோகினிக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது அவ முடிய நினைச்சு. என்ன என் முடி கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படி ரொம்ப குழப்பத்தோட புரியாம இருந்தா மோகினி. ஆனா ராகினிக்கு மட்டும் முடி வளர்ந்துகிட்டே இருந்தது. தரைய தொடர அளவுக்கு அவ முடி அவ்வளோ அழகா இருந்தது. எல்லாரும் பழையபடி அவளையே புகழ்ந்து பேசினாங்க. அடடா, ராகினியோட முடி எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளினாங்க. ஒரு பக்கம் ராகினிக்கு முடி தரைய தொடுற அளவுக்கு வளர்ந்தது. மோகினிக்கு மொட்டை ஆயிடுச்சு முடியெல்லாம். ஐயோ, இப்ப முடியெல்லாம் கொட்டி நான் மொட்டை ஆயிட்டேனே, என் முகத்தை கொண்டு போய் எல்லார்கிட்டயும் எப்படி காட்டுவேன்? அப்ப அவளோட அம்மா மோகினி கிட்ட போய் இப்படி பேசினாங்க. என்ன மோகினி, இப்படி ரூம்குள்ளே இருந்தா எப்படி? வெளியே வாமா, வெளியே வா அப்படின்னு சொன்னாங்க சுஜாதா.
இல்லம்மா, நான் வெளியே வரல. வெளியே வந்தா என் மொட்டையை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கம்மா அப்படி சொல்லிட்டு ஓன அழுதா மோகினி. இங்க பாருமா, முடி கொட்டுறதுன்றது சாதாரணமான விஷயம், எல்லாருக்கும் இருக்கிறது தானே, அதையே நினைச்சு கவலைப்படாத. அப்படி எவ்வளோதான் சுஜாதா அம்மா மோகினிய சமாதானப்படுத்த நினைச்சாலும் மோகினி அழுதுகிட்டே இருந்தா. அந்த ரூமை விட்டு வெளியே வரல. சுஜாதா அம்மா அதுக்கப்புறம் முடியாம அங்கிருந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அவளோட நீண்ட முடியோட ரூமுக்கு வந்தா ராகினி. மோகினி, என்னாச்சு உனக்கு? வெளியே வா. பண்றது எல்லாம் பண்ணிட்டு இப்ப வெளியே வான்னு சொல்றியா? நானா? நான் என்ன பண்ணேன்? அக்கா, நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா என்ன? என்ன பேசுற மோகினி நீ? எனக்கு என்னவோ மொட்டை, ஆனா உனக்கு தரைய தொடுற அளவுக்கு முடி. உனக்கும் முடி வளரும் மோகினி, என் கூட வெளியே வா. இனிமேல் எனக்கு முடியே வளராது அப்படி நடந்த எல்லாத்தையும் சொன்னா மோகினி. கவலைப்படாத மோகினி, நடந்தது ஏதோ நடந்துருச்சு, இனிமேல் எல்லாம் சரியாயிடும். இனிமேல் எங்க இருந்து சரியாகிறது? என் முடி வளராது, நீ ஏதோ மாயம் பண்ணிட்ட அப்படின்னு மோகினி சொன்னோன்னு ராகினி சிரிச்சா. மோகினி, நான் எந்த ஒரு மாயமும் பண்ணலடி. பொய் சொல்லாதக்கா. மோகினி, நான் சொல்றது உண்மைதான், மாய மந்திரம்லாம் பண்ணல. ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டேன், முடிக்கு தேவையான நெல்லிக்காய் கருவேப்பிலெல்லாம் நல்லா சாப்பிட்டேன். நீயும் இதெல்லாம் சாப்பிட்டனா உன் முடி கூட நல்லா வளரும். நான் சொல்றது கேளு, அதுக்காக இப்படியே இருக்காத, உன் முடி கண்டிப்பா வளரும் அப்படின்னு ராகினி மோகினியை வெளியே கூட்டிட்டு போயிட்டு முடிக்கு தேவையான என்னெல்லாம் சாப்பாடு சாப்பிடணும், வளர்றதுக்கு எப்படியெல்லாம் பராமரிக்கணும்னு சொல்லி கொடுத்தா. அதனால ராகினி சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தா மோகினி. கொஞ்சம் கொஞ்சமா மோகினியோட முடி வளர ஆரம்பிச்சுது. அதை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டா. கொஞ்சம் மாதங்கள்லயே பழையபடி நல்லா முடி வளர்ந்து ரொம்ப அழகா இருந்தா மோகினி. அக்கா, என் முடி நல்லா வளர்ந்துருச்சுல அப்படின்னு சந்தோஷப்பட்டா மோகினி. ஆமா, எந்த விட உன் முடிதான் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா மோகினி அப்படின்னு மோகினியும் ராகினியும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சுஜாதா அம்மா கூட சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் இப்படி ஒத்துமையா இருக்கணும்னு ஆசைப்படவும் செஞ்சாங்க.